2026 துலாம் லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? துலாம் லக்னம்னு வச்சுட்டிங்கன்னா 5ல் ராகு, 6ல் சனி, 11ல் கேது, 9ல் குரு. இந்த அமைப்புகள்ல உங்களுக்கு 2026 ஸ்டார்ட் ஆகுது. 6ல் சனி இருந்துச்சு அப்படின்னா நன்மையானது பார்த்துக்குவோம். எஸ், இது நன்மை தான். வியாதிகள் வந்து உங்களுக்கு குறையும். வியாதிகள் உங்களுக்கு, ஏன்னா சனி அப்படின்னாலே மந்தம், அது வந்து கடன், பகை, ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரோகத்துல சனி இருக்கும்போது இந்த சனி குருவோட வீட்டில் இருக்கிறார். சனி நல்ல பொசிஷன்ல இருக்கிறார், தீமையான பொசிஷன்ல இல்லை. அதனால உங்களுக்கு இந்த துலாம் லக்னக்காரங்களுக்கு வியாதிகள் வராது. வந்திருந்தாலும் அந்த வியாதிகள் வந்து உங்களுக்கு குணமாகும். ஒன்னே ஒரு மைனஸ், உங்களுக்கு கடன் கிடைக்காது. இப்போ நீங்கள் யார்ட்டையாவது பணம் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன் இல்லைன்னு சொன்னாங்கன்னா கடன் வாங்கக்கூடிய இடத்துல ஒரு மந்தமான கிரகம் இருக்கு அப்படிங்கிறப்ப கடனே மந்தமாக தான் வரும். இப்போ நீங்கள் நிறைய பேர் சொல்ற கம்ப்ளைண்ட், சார் பேங்க்ல நான் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு இன்னும் டிலே ஆகிட்டே இருக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எஸ், அவர் இங்கிட்ட இருந்து இங்கிட்ட போனாருன்னா உங்களுக்கு லோன் வந்து கிடைக்கும். அப்போ நீங்கள் ஒரு மார்ச் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, ஒரு மிகச்சிறந்த மாற்றம் உங்களுக்கு நடக்கும். ரெண்டாவது, அந்த பணம் வருது இல்லையா பேங்க் லோன், அது வந்து ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான். ஃபர்ஸ்ட் உங்கள் அக்கௌண்ட்ல வந்து டெபாசிட் ஆகும். அந்த டெபாசிட் ஆகிற எல்லாமே உங்களோட 8 சேவிங்ஸு, உங்களோட அசட்டு, சொத்து எல்லாமே 8. இந்த 8ஐயே கரெக்டாக பார்த்தாங்கட்டி நிச்சயமாக உங்களுக்கு கடன் கிடைக்காது. கடன் வாங்கி வீடு வாங்கணும்னு நினச்சின்னா அது நடக்காது. காரு எதுவுமே கடன் வாங்கி வாங்கணும்னு நினச்சின்னா அந்த காரியம் எல்லாமே நின்றுருக்கும். ஈவன் கடன் வாங்கி கடனை அடைக்கணும்னு நினச்சா கூட அந்த காரியம் உங்களுக்கு வந்து நடந்திருக்காது. இந்த செயல் வந்து மந்தமாக இருக்கும். இதில் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ இந்த கடன் நீங்கள் வாங்கலை இல்லையா, அப்படியே அந்த கடன் வந்து பெருகாமல் இருக்கு. ஒன்று, நான் கடன் வாங்கலை, வாங்கினா இப்போ 20 லட்ச ரூபா நான் கடன் கேட்டாங்கன்னா 20 லட்ச ரூபாய் கடன்காரன் ஆயிருப்பேன். அது வாங்காதங்காட்டி இப்போ 20 லட்சம் நான் கடன்காரன் ஆகலை, இருக்கிற பிரச்சனை மட்டும் எனக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் இந்த கடன் வாங்கியிருந்தா கூட நீங்கள் அவ்வளோ நன்மையை அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. இந்த கடன் வாங்காதங்காட்டி இன்னைக்கு நாள் தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சு ஒழிய அடுத்த பயிற்சியிலெல்லாம் உங்களுக்கு சூப்பரான டைமாக இது மாறிடும். நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, அன்னைக்கு மட்டும் கடன் வாங்கியிருந்தேன்னா இந்த பணம் எனக்கு இப்போ கிடைச்சிருச்சு, ஒருவேளை அன்னைக்கு அந்த பணம் கடன் கிடைச்சிருந்துச்சுன்னா இந்த பணத்தை நான் இப்போ மிஸ்யூஸ் தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்க. கடன் தாமதமாக கிடைச்சது உங்களுக்கு நல்லது. அதை தான் சுற்றி வளைச்சு சொல்ல வரேன். உங்கள் லக்னாதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்களுக்கு ஜனவரி மாதத்திலிருந்து நல்ல பலன்களை தான் கொடுக்க ஆரம்பிப்பார். 9ல குரு, என் ஜாதகத்திலையுமே 9ல குரு இருக்கிறார். இதுல என்ன பிளஸ்னா 9ல குரு இருந்து டைரக்டா உங்களுக்கு 5ஆம் பார்வையா உங்க லக்னத்தையே பார்க்க ஆரம்பிப்பார். 9ல குரு இருந்து டைரக்டா உங்க லக்னத்தை பார்ப்பார். 3ங்கிறவங்க முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். 5ங்கிறவங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை, முன்னோர்கள் ஸ்தானத்தை பார்ப்பாங்க. குரு 5 பார்த்தாங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ரெண்டாவது, முன்னோர்கள்ட்ட இருந்தும் உங்க தாத்தா பார்த்துக்கிட்டு இருந்து சொத்துகள் உங்க கைக்கு நீங்க திரும்ப கிடைக்கும். குலதெய்வத்திலிருந்து அருள் கிடைக்கும், சித்தர்கள் கிட்ட இருந்து அருள் கிடைக்கும். என் ஜாதகத்துல இதே அமைப்பு இருந்துச்சு. இதே மாதிரி இந்த இடத்துக்கு சூரியன் இருந்துச்சு, இதே மாதிரி இந்த இடத்துக்கு குரு இருந்துச்சு. இந்த குரு கெட்டும் போயிட்டார். ஆனா குரு பார்வை வந்து நல்லது பண்ணும். குரு இருந்த வீட்டை தான் கெட்டு போயிட்டாரே ஒழிய பார்வை இங்க நல்லதுதான் போகுதா. குரு பார்வை கோடி புண்ணியம் அப்படிம்பாங்க.
அதனால எனக்கு சித்தர் அப்படிங்கிற ஒரு கேளக்கியர் சித்தருங்கிற ஒரு மகா சித்தர்கிட்ட இருந்து என் கண்ணுக்கு எனக்கு அனுகிரகம் கிடைச்சது. அது எனக்கு லக்னத்தையே குரு பார்த்தாரு அப்படிங்கிறப்ப டைரக்டா இந்த ரெண்டும் கனெக்ட் ஆச்சு. 1 5 9 இதுவும் கனெக்ட் ஆச்சு. அப்படிங்கிறப்ப என் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து வலிமையா இருந்தார், சனியோட வீட்டுல இருந்தார், ஃப்ரெண்டு அவர் நட்பு கிரகமா இருந்தார். அதனால இந்த 1 5 9 எனக்கு ஆக்டிவேட்ல இருந்துச்சு. அதனால குப்புன்னு கேளக்கியருங்கிற ஒரு மகா சித்தர்கிட்ட இறக்க கிடைச்சோன்னுமே என் வாழ்க்கை சர்ன்னு மேலே உயர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இதுல நான் கோயில் கட்டணும்னு ஒரு முயற்சி எடுத்தேன். அந்த முயற்சி சக்சஸ் ஆச்சுன்னா எஸ் சக்சஸ் ஆச்சு. ஏன்னா டைரக்டா ஏழாம் பார்வையில உங்க முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. இப்போ கனெக்ட் ஆகும்னு புரியுது. அப்ப நான் முயற்சி பண்ணேன், இதுவே இந்த வீட்டை இவர் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நான் எடுக்கிற முடிவுகள் முயற்சிகள் எல்லாம் தோல்வியில சந்திச்சிருக்கும். ஆமா தானே? முயற்சி ஸ்தானத்தை குரு பார்த்து குரு ஒரு சக்தியை கொடுத்தங்காட்டி தான் இந்த குருவுமே குரு சித்தர் தான். குருனா நம்மளுடைய ஆசிரியர்கள், நமக்கு சொல்லி கொடுக்குறவங்க, அவங்க தான் குரு, அவர் தான் சித்தர். அப்ப இந்த எல்லாமே எனக்கு கனெக்ட் ஆனங்காட்டி இதே மாதிரி கிரக அமைப்பு எனக்கு இருந்தங்காட்டி கேளக்கியருங்கிற ஒரு சித்தர் வந்தோடனே அவருக்கு நான் கோயில் கட்டணும்னு நினைச்சேன். டக்குன்னு நான் முன்னுக்கு வந்தேன், அவ்வளவுதான். அப்ப இதே மாதிரி உங்க ஜாதகத்துல நீங்க பிறந்திருந்தீங்க, இதே அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்குதுன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஜாக்பாட்டான தருணம். கஷ்டம் வரும். இப்போ எனக்குமே கஷ்டம் வரும். எனக்கும் பிரச்சனைகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையவே கிடையாது. உங்களோட கம்பேர் பண்ணிக்கிறப்ப எனக்கு வேற ரகமான பிரச்சனை கொடுத்துருப்பார், அவ்வளவுதான். எனக்கும் கடன் இருக்கு, நானும் மாசமான வட்டி கட்டிட்டு இருக்கேன், இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன், கார் கடன்ல தான் வாங்கினேன். பெட்ரோல் அடிக்கும் போது இஎம்ஐ வரும்போது அக்கௌண்ட்ல பணம் இந்த ஸ்டேஜில் பணம் இருக்குதா, இன்னைக்கு 24,000 ரூபாய் டெபிட் ஆகும், 24,000 ரூபாய் அக்கௌண்ட்ல பணம் இருக்கா, நானும் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படி 10,000 தான் இருக்குது அப்படின்னா இப்போ யார்கிட்ட உள்ள வாங்கி உள்ள போட்டு வைக்கிறது? இந்த பிரச்சனை எனக்குமே இருக்கு. அப்படிங்கிறப்ப இங்க யாரும் விதி விலக்கெல்லாம் கிடையாது. ஆனா கேட்ட உடனே ஒரு பக்கம் பணம் கிடைச்சிச்சா, அந்த மாதிரி பிரச்சனையிலே வாழாம ஒரு பிரச்சனைக்கு உடனே தீர்வு வருது இல்லையா, அதுதான் கடவுள்கிட்ட இருந்து நமக்கு அனுகிரகம் கிடைக்கிறது, ஒரு இரக்கம் கிடைக்கிறது. இதுக்கு நீங்க வந்து தகுந்த ஆளா இருக்கணும். அப்போ குரு உங்களை அஞ்சை பார்த்துட்டாலே உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே ஈஸியா பூர்த்தி செய்யணும். ஏன்னா குரு அப்படிங்கிற ஒரு பணம், அஞ்சுங்கிறது உங்க கடவுள் குலதெய்வம். அப்ப நீங்க போய் திருப்பதி பெருமாள் நீங்க பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு பணம் கிடைக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கனாலும் நல்லது நடக்கும். திருவண்ணாமலை போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ரேண்டமா கேட்கக்கூடிய எல்லாரும் ஒரே கேள்வி, கல்யாணம் நடக்குமா? எஸ், நிச்சயமா கல்யாணம் நடக்கும். அதற்கான அமைப்பு நல்லா இருக்குது, கல்யாணம் நடக்கும். வீடு கட்டுனா கொஞ்சம் லேட் ஆகும், வீடு கட்டுறது மட்டும் தாமதமாக நடக்கும். ஏன்னா கடன் வாங்கி வீடு கட்டுற மாதிரி அமைப்புகள் இருக்கு. கடன் வாங்கி வீடு கட்டலாம். சொந்தமாக கையில் நீங்கள் காசே வச்சிருந்தாலும் கட்ட முடியாது. 6ல இருந்து 12 பார்க்குறார். 12ங்கிறது விரயஸ்தானம். ரெண்டாவது இந்த 4ங்கிறதுக்கு இப்போ சரியான அமைப்பு இல்லை. இந்த 4 கூடையவர் தான் உங்களுக்கு 6ல போய் உட்காந்துருக்கிறார். இந்த 4ங்கிறது உங்களுடைய வீடு, இந்த 4ங்கிறது உங்களுடைய தாய். எப்போ இந்த தாய்க்கான கிரகம் போய் 6ங்கிற நோய்ங்கிற கடன் ஸ்தானத்தில் உட்காந்துச்சு, அப்போ உங்கள் தாய், உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். அதனால இந்த 12ங்கிறது விரயஸ்தானம். அப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வீண் விரய செலவுகள் உங்களுக்கு வந்திருக்கும். இது நிவர்த்தி ஆகுமான்னு கேட்டால் எஸ், இங்கே இருக்கிற செவ்வாய் இங்கே வந்துடுவார். அப்போ உங்களுக்கு இங்கே செவ்வாய் நல்ல பொசிஷனில் இருக்கிறங்காட்டி இந்த மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இதோட ஸ்டாப் ஆயிரும், இதுக்கு மேலே வராது. எல்லாமே அப்படிதான். ஒரு பள்ளம், அந்த பள்ளத்தில் இறங்கி இப்போ நீங்கள் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறீங்க. இது மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அடுத்து எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். குரு எந்தெந்த வீடுகள் எல்லாம் பார்க்குறார், இதனால எனக்கு என்னென்னலாம் நன்மை நடக்கும்? எஸ், முதல் திருமணத்துக்கு சொல்லிட்டோம். ரெண்டாவது திருமணம் நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும். மே மாதத்துக்கு மேலே நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் எலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கும். பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னா மந்தமாக தான் இருக்கும். பண வரவு உங்களுக்கு மந்தமாக இருக்கும். இரண்டு தொழில் பண்ணுங்கள். ஒரு தொழில் போயிட்டு இருக்கிறீங்கனாலே ஒரு சைடு பிஸ்னஸ், ஈவினிங் நேரம் ஏதாவது ஒரு சைடு பிஸ்னஸ், இல்லை நைட் டைமில் ஏதாவது சைடு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்கமிங் வந்து இப்போ ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு இல்லையா, அது வந்து டேலி ஆகும். இப்படியே விட்டீங்க அப்படின்னா அடுத்த சனி பயிற்சிக்கு பயங்கரமான அடி விழுகும். அதனால இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த தடவை உங்களுக்கு வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அடுத்த இதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. சைடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ரெக்கவரி ஆயிடுவீங்க. 5ல் ராகு இருக்கு, குழந்தை பாக்கியம். எஸ், ராகு இருந்துச்சு அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கேது இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், ரொம்ப டஃப். ஆனால் 6 இந்த ராகு அப்படிங்கிற ஒரு சிசேரியனில் தான் குழந்தை அதிக பேருக்கு பிறக்கும். நார்மல் டெலிவரிங்கிறது ரொம்ப கம்மி. நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் கன்சீவ் ஆனீங்க அப்படின்னா yes, it's a normal delivery, அவ்வளோதான். இந்த குரு, இந்த சனி, உங்கள் லக்னம், இந்த மூணும் இன்னைக்கு தேதிக்கு பக்காவாக இருக்குது. சுருக்கமாக துலாம் லக்னக்காரங்களுக்கு 2026 எத்தனை மார்க்? 65 மார்க், அவ்வளோதான். நல்லா இருக்குமா? எஸ், 65 மார்க் ஃபுல்லாகவே நல்லா இருக்கும். பட் இன்றைக்கி நடக்கிறவங்களாம் என்ன சொல்கிறீங்கன்னா, துலாம் லக்னக்காரங்க நாங்கள் தான் ரொம்ப மோசத்துலேயே இருக்கோம், 35% தான் எங்களுக்கு நல்லதே நடக்குது. இல்லை, நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைங்கிறது ரொம்ப கம்மி. 10ல் செவ்வாய் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு போலீஸ் வேலை கிடைக்கும். சீருடை பணியாளர்கள் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணிங்கனாலும் 55% உங்களுக்கு நிச்சயமாக அரசு சார்ந்த பணிகள் கிடைக்கும். கால் மூட்டு ஜவ்வு தேய்மானம், கீழே விழுகிறது, பைக்கில் போய் நாய் குறுக்க வந்து கீழே விழுகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. மூட்டுகள் அடிபடுற மாதிரி. அதனால் அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டியில் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது, முகம், தலை, நுரையீரல், மார்பு, இந்த செஸ்ட் பகுதியில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் இந்த பகுதிகள் உங்களுக்கு பாதிப்படைய வாய்ப்பு இருக்குது, நடக்கும். அதனால் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, இது நடக்காமல் கடவுள் பார்த்துக்குவார். இந்த ரெண்டு பார்வைகளும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சனியோட பார்வை அப்படின்னா அவர் இருக்கிற வீட்டில இருந்து 3, 7, 10 இந்த வீடுகளை பார்ப்பார். குரு 5, 7, 9 இந்த வீடுகளை பார்ப்பார். சனி அப்படின்னா மந்தம் அப்படின்னு அர்த்தம். கிடைக்கிறது தாமதமாக கிடைக்கும். குரு அப்படிங்கிறவர் கிடைக்கிறத சீக்கிரமாக கொடுப்பார், அவ்வளோதான். அப்போ ஒரே வீட்டை சனியும் பார்க்குறார் குருவும் பார்க்குறாருன்னா சீக்கிரமாக கிடைக்கும்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா நேர்மைக்காரகன், ரெண்டு பேருமே சனியும் நேர்மைக்காரகன், குருவும் நேர்மைக்காரகன். இந்த குரு மாதிரியே கேரக்டர் இன்னொரு கிரகத்திட்ட இருக்கு, அவர் வந்து ராகு. இந்த குரு வந்து நான் நேர் வழியில தான் போவேன், யாருக்கும் பணம் கொடுத்தெல்லாம் நான் படிக்க மாட்டேன். ஆனால் ராகு வந்து எனக்கு வேலையாகணும், எவ்வளோ கொடுக்கணும், எனக்கு வேலையை முடிச்சு கொடுங்க. இந்த கேரக்டர் வந்து ராகுவோடைய கேரக்டர். ஆனால் ராகுவும் காரியத்தை முடிப்பார், குருவும் காரியத்தை முடிப்பார். குருவா ராகுவான்னு கேட்டால் நான் ராகுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு காரியத்தை நீங்கள் முடிக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த உலகத்துல பேச்சு, அதை எப்படி முடிக்கிறீங்களா இங்கே கணக்கு யாருக்குமே கிடையாது. கொடுத்த வேலையை செஞ்சானா அவன், அவ்வளோதான். அப்படி கொடுத்த வேலையை கழுத்தை நெரிச்சு செய்யக்கூடிய ஒரே ஆள் ராகு. ஆனால் இவர் அப்படி பண்ண மாட்டார். நேர்மையாக எனக்கு என்ன கிடைக்குதோ அது போதும், நேர்மையாக யாருக்கும் பணம் கொடுக்காம லஞ்சம் வாங்காமல் எனக்கு அந்த வேலை கிடைக்கணும். அதனால லேட் ஆகும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா நிச்சயமாக அரசு பணி கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். ஆனால் இந்த பணி நிரந்தர பணியாக இவங்களுக்கு அமையும். வெளிநாடு வேலைக்கு போகிறது, வெளிநாட்டில் போய் படிக்கிறது, இரண்டாம் திருமணம் பண்ணுறது, இந்த மூணு காரியமும் உங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு செவ்வாயுடைய தசையாகவோ புத்தியாகவோ நடந்தால் நிச்சயமாக கைகூடும். இந்த தசை புத்தி நடக்கலைன்னா இது ஃபெயிலியர், இது உங்களுக்கு நடக்காது. அப்படி செவ்வாய் நடக்கும்போதும் அந்த செவ்வாய் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வீடுகளில் இருந்தால் தான் உங்களுக்கு அது கிடைக்கும். தீமை தரக்கூடிய வீடுகள் இருந்தாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கும் கிடைக்காது. அது என்ன பகை வீடுகள் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இந்த ரெண்டு வீடுகளில் இருந்து இப்போ தசா புத்தி செவ்வாய் தசா புத்தி நடக்குது அப்படின்னா நிச்சயமாக கிடைக்காது. ஏன்னா இந்த ரெண்டு வீடும் செவ்வாய்க்கு வந்து பகை வீடுகள், அதனால கிடைக்காது. மீதி வீடுகளில் உங்களுக்கு செவ்வாய் கிரகம் இருந்து இன்னைக்கும் தசா புத்தியில செவ்வாய் ஓடுது அப்படின்னா நிச்சயமா இந்த மூணு காரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.